சந்தர்ப்பத்துல இரண்டு சமன்பாடுகள் ஆல்ரெடி நம்ம படித்திருக்கோம். அதாவது லாபம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னா, லாபம் கண்டுபிடிக்கிறதுக்கு விற்பனை விலை, அந்த பொருளினுடைய விற்பனை விலையில இருந்து அதனுடைய ஆரம்ப விலையை கழிக்க வேண்டும். அதனுடைய ஆரம்ப விலையை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது நமக்கு அந்த பொருளினை விற்பனை செய்வதால் கிடைக்கக்கூடிய லாபம் வரும். அதே மாதிரி இரண்டாவது லாப சதவீதத்துக்குரிய சமன்பாடு படித்திருக்கிறோம். லாப சதவீதம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. இந்த பொருளினுடைய ஆரம்ப விலைக்கு தான் லாபம் தீர்மானிக்கப்படும். ஆகவே ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. லாப சதவீதம் கண்டுபிடிக்க ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. இந்த ரெண்டு சமன்பாடுகளும் நமக்கு இப்போ கிளியரா தெரியும். மூன்றாவதா ஒரு சமன்பாடு பாருங்க. லாபம் விற்ற விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழிக்கும் போது வரும். இதே நமக்கு விற்ற விலை தராம லாப சதவீதமும் ஆரம்ப விலையும் தரும்போது தரப்பட்டுள்ள தரவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் எந்த சமன்பாடை பயன்படுத்த போறோம் அப்படின்றத நம்ம தீர்மானிக்கணும். இதே மாதிரி விற்பனை விலை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு சமன்பாடு இருக்கிறது. லாபம் சந்தர்ப்பங்கள்ல அந்த பொருளினுடைய விற்பனை விலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100இன் மேல், இதுவும் ஒரு வித்தியாசமான சமன்பாடு, ஆனா இலகுவானதுதான், விளங்கி கொண்டோம்னா ஈஸி. 100இன் மேல் 100 சக லாப சதவீதம், 100இன் மேல் 100 சக லாப சதவீதம் தர ஆரம்ப விலை, லாப சதவீதம் தர ஆரம்ப விலை. இதுதான் நம்ம படிக்க போற மூன்றாவது சமன்பாடு. பார்ப்போம். விற்பனை விலை. ஓகே, உங்களுக்கு வந்து ஆரம்ப விலை லாபம் அது ரெண்டும் தெரியும் அப்படின்னா அது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு விற்பனை விலை கிடைக்கும். அவ்வாறு இல்லாம சதவீதமும் ஆரம்ப விலையும் தரும்போது எவ்வாறு விற்பனை விலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் அதற்குரிய சமன்பாடு. 100இன் மேல் 100 சக லாப சதவீதம் தர ஆரம்ப விலை. இந்த சமன்பாடுகள் மூன்றும் தெரியும் அப்படின்னாலே நம்ம லாபத்துக்குரிய எல்லா வினாக்களையுமே செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரிதான் அடுத்து நம்ம நட்டம் படிக்கும் போதும் நட்டத்துக்கும் இதே சமன்பாடுகள்ல தான் நட்டம் அப்படின்ட்டு வரப்போகுது. சரியா? லாபம் இருக்கிற இடத்துல நட்டம் அப்படின்ற விஷயம் வரப்போகுது. அதே மாதிரி அதற்கடுத்து தரகு படிப்போம். லாபம் இருக்கிற இடத்துல லாப சதவீதம் பதிலாக தரகு சதவீதம், இங்கேயும் லாப சதவீதத்துக்கு பதிலா தரகு சதவீதம், அவ்வளவுதான் மாற்றம். கழிவுல மற்றும் ஒரு சிறிய வித்தியாசம் இருக்கும். அதை நம்ம கிளியரா என்னன்றதை படிப்போம்.
சரி, விற்பனை விலை தான் கேட்கப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள தரவுகள் யார் யாருன்னு பார்ப்போம். சரி, லாப சதவீதம் தரப்பட்டுள்ளது, ஆரம்ப விலை தரப்பட்டுள்ளது. அதாவது உற்பத்தி செலவுனா ஆரம்ப விலை தரப்பட்டுள்ளது. இவை இரண்டையும் வைத்துக்கொண்டு அந்த கதிரையினுடைய விற்பனை விலை கண்டுபிடிக்க சமன்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, விற்பனை விலை சமன் 100இன் மேல் 100 சக லாப சதவீதம், 100 சக லாப சதவீதம் தர ஆரம்ப விலை. இதுதான் நமக்குரிய சமன்பாடு. இதுல தரப்பட்டுள்ள தரவுகளை பிரதியிடுவோம். 100, 100இன் மேல் 100 சக, 100 சக இங்க லாப சதவீதம் எவ்வளவு தந்திருக்கிறாங்க இந்த கேள்வியில? 20% அப்படின்னு தரப்பட்டுள்ளது. ஆகவே அதற்கு பதிலாக 20 பிரதியிடுவோம். தர கதிரினுடைய ஆரம்ப விலை 4500, 4500. ஈஸியான ஒரு சுருக்கல். 100இன் மேல் 100உடன் 20 கூட்டுவோம். சரி, இங்க பாருங்க, இது ரெண்டும் கூட்டதானே சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே 100உடன் 20 கூட்டுனீங்கன்னா 120. 100உடன் லாப சதவீதம் கூட்டப்பட வேண்டும். தர ஆரம்ப விலை 4500. இது சுருக்குவோம். இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம். இதை சுருக்குனதுக்கு அப்புறமா நமக்கு என்ன விடை வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க பூஜ்ஜியம் ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து 12ஆல 45ஐ பெருக்கும் போது 540 அப்படின்னு வரும். 540. ஆகவே இந்த கதிரையினுடைய விற்பனை விலை 5400 ரூபாய். ஆரம்பத்துல பயன்படுத்தின சமன்பாடு விற்பனை விலை சமன் 100இன் மேல் 100 சக லாப சதவீதம், 100 சக லாப சதவீதம் அது வந்து 50. தர ஆரம்ப விலை 75,000. 100 50 150இன் கீழ் 100 தர 75,000. சுருக்குவோம். 0 0 இந்த 0 0. இதுக்கு அடுத்து இதை பெருக்கும் போது இங்க ஒரு 0 0 111,250 ரூபாய் அப்படின்னு வரும். 111,250 ரூபாய் அப்படின்னு பெருக்கும்போது நமக்குரிய விடை கிடைக்கும்.